இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். குமாரத்துவத்தில் வளருதல் அப்படின்னு நான் பேச போறேன். அதாவது இயேசு கிறிஸ்துவை போல வளர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள்தான் தேவனுடைய குமாரர்களாக இருக்கிறீர்கள். குமாரத்துவம் அப்படின்னும் போது முதலாவது தேவத்துவம் அப்படின்னு இருக்குது. குமாரத்துவம் அப்படின்னா குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே தேவத்துவம் இருந்தது. தேவத்துவம் அப்படின்ற அந்த வார்த்தை டிவைனிட்டின்னு அர்த்தம். அந்த தேவத்துவம் அப்படின்னா இயற்கைக்கு அப்பாற்பட்டது, சூப்பர் நேச்சுரல் வாழ்க்கை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை, அதற்கு பெயர் தான் தேவத்துவம். கொலோசியர் 2ஆம் அதிகாரம் தேவத்துவத்தின் பரிபூர்ணம் எல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுக்குள்ள பிதாவினுடைய பரிபூரணம், தேவனுடைய பரிபூர்ணம் எல்லாம் இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரத்திலே நிறைந்திருந்தது. இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரத்திலே தெய்வீக வல்லமை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை எவ்வளவு நிறைந்திருந்ததோ அதே போல அவரை விசுவாசிக்கிற அவருடைய குமாரர்களுடைய சரீரத்திலையும் நிறைந்திருக்கிறது. 10வது வசனம், சகல துரைத்தனங்களுக்கும் அதிகாரத்துக்கும் தலைவராய் இருக்கிற அவருக்குள் நீங்கள் பரிபூரணம் உள்ளவர்களாக இருக்கிறீர்கள். பார்த்தீங்களா? 9வது வசனம் சொல்லுகிறது, தேவத்துவத்தின் பரிபூர்ணமெல்லாம் இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரத்துக்குள்ளே நிறைந்திருக்கிறது. 10வது வசனத்துல அது எல்லாம் நமக்குள் பரிபூர்ணமாய் நிறைந்திருக்கிறது. அல்லேலூயா. அப்போ குமாரத்துவத்தின் முதிர்ச்சிக்குள்ளே ஒரு விசுவாசி சத்தியத்துல வளர்ந்து வரும் பொழுது இயேசு கிறிஸ்து இந்த பூமியில என்னென்னலாம் அவர் செய்தாரோ அவைகளெல்லாம் ஒரு விசுவாசியினாலே செய்ய முடியும் என்கிறது சத்தியமாக இருக்கிறது. நீங்க அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா இது ஒரு பாயிண்ட். அடுத்தது, ஆதாம் பாவம் செய்து தேவ மகிமையை இழந்துட்டான். பூமி பாவம் நிறைந்ததாக மாறிவிட்டது. தேவனுடைய திட்டங்கள் பிசாசினாலே கெடுக்கப்பட்டது. அப்போ தேவன் பிதா என்ன பண்றாருன்னா, இந்த உலகத்தின் மேல், உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் மேல், அவர் படைத்த மனிதன் மேல் அவர் அன்புள்ளவராக மனிதனுக்கு பிதாவினுடைய அன்பை தெரியப்படுத்தும்படியாக, புரிய வைக்கும்படியாக, சொல்லிக் கொடுக்கும்படியாக ஒவ்வொரு காலத்திலேயும் ஒவ்வொரு தேவனுடைய தீர்க்கதரிசிகள், பரிசுத்தவான்களை தேவன் இந்த பூமியிலே ஏற்படுத்தி அழைத்து அபிஷேகம் பண்ணி அனுப்பி கொண்டே இருந்தார். எபிரேயர் 1ஆம் அதிகாரத்துல 1வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் பூர்வ காலம் முதல் அப்படியே ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பிதா அவரை குறித்த ஜனங்கள் அறிய வேண்டும் என்று ஒவ்வொரு ஊழியக்காரரையும் அனுப்புறாரு. ஆனால் அந்த பிதாவை, தேவனை, தேவனுடைய அன்பை, அவருடைய இரக்கத்தை, அவருடைய கிருபையை எந்த காலத்துல வெளிப்பட்ட எந்த ஊழியர்களாலும் மனுஷங்களுக்கு அதை புரிய வைக்கவே முடியல. ரெண்டாவது வசனத்துல, இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். நிறைய ஊழியக்காரங்களை பிதா அனுப்பிக்கிட்டே இருந்தாரு. நான் எவ்வளவு நல்லவர் என்று சொல்லு, நான் எவ்வளவு ஆசீர்வதிக்கிறவன் சொல்லு, நான் எவ்வளவாய் ஜனங்களை நேசிக்கிறேன் என்று சொல்ல சொல்லி அனுப்புனார். யாருக்கும் அவர் சொல்ற செய்தியை புரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே கொண்டு வந்து மக்களுக்கு புரிய வைக்க முடியல. என்ன பண்ணாரு? ஒரு ஊழியக்காரனால் பிதாவினுடைய குணத்தை, அவருடைய இருதயத்தை, அவருடைய அன்பை மனுஷர்களுக்கு புரிய வைக்க முடியாது. அதனால தன்னுடைய சொந்த குமாரனையே, இயேசு கிறிஸ்துவையே செல்ல குமாரனாய் பிதாவின் மடியிலே தவழ்ந்து கொண்டிருந்த தன்னுடைய சொந்த குமாரனையே, இயேசு கிறிஸ்துவையே இந்த கடைசி நாட்களிலே நமக்காக அனுப்பினார்.
இந்த இயேசு தான் பூமியில மனிதனாக பிறந்து பிதா எவ்வளவு அன்புள்ளவர், அவர் எவ்வளவு கிருபையுள்ளவர், எவ்வளவு இரக்கமுள்ளவர், அவர் ஜனங்களை எவ்வளவாய் ஆசீர்வதிக்கிறவர், அவருடைய இருதயத்தை முழுமையுமாக வெளிப்படுத்தி காண்பித்தார். ஏன் இயேசுவினால இந்த வேலையை ரொம்ப ஈஸியா எல்லாருக்கும் புரியுற மாதிரி செய்ய முடிஞ்சுது அப்படின்னா, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து தான் பிதாவோடு நெருங்கி வாழ்ந்தவர், அவரோடு கூட இருந்தவர். ஊழியக்காரர்கள் யாரும் பிதாவோடு நெருங்கி வாழல, அவருடைய செய்தியை கேட்டாங்க. தரிசனத்தின் மூலமாக, சொப்பனத்தின் மூலமாக, தேவனுடைய சத்தத்தின் மூலமாக செய்திகளை கேட்டு கொண்டு வந்து ஜனங்களுக்கு கொடுத்தார்கள். இயேசுவோ, தேவகுமாரனாகிய இயேசுவோ பிதாவோடு வாழ்ந்தார். குமாரன் தகப்பன் என்கிற உறவில் இருந்து அவர் இந்த பூமிக்கு வந்ததுனால பிதாவை குறித்த துல்லியமாக, பிதாவை குறித்து ரொம்ப அற்புதமாக இந்த ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடிந்தது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? எத்தனை பேரோட ஆண்டவர் பேசுறாரு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்றால், நம்மை சிருஷ்டித்த, நமக்கு உருவம் கொடுத்த தேவன் பிதா அவர் எப்படிப்பட்டவர் என்கிற அந்த அறிவு தான் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும், உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும், உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? பாருங்க, அந்த கடைசி காலத்துல, அதாவது இந்த கடைசி காலத்திலே குமாரன் வெளிப்பட்டார் பிதாவை இந்த உலகத்திற்கு புரிய வைக்கும்படியாக. இந்த கடைசி காலத்துல வாழ்ற நீங்களும் நானும் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கெல்லாம் அந்த ஸ்லாக்கியம் கிடைக்கல, நமக்கு அந்த ஸ்லாக்கியம் கிடைத்தது. பிதாவை அப்படியே மிகவும் அற்புதமாய் நமக்கு புரிய வைத்த இயேசு எப்படிப்பட்டவராக இருந்தார் அப்படின்னா, மூணாவது வசனத்துல இவர் தேவனுடைய மகிமையின் பிரகாசமும். இயேசு தேவனுடைய மகிமையின் பிரகாசமாக இருந்தார். இரண்டாவது, இயேசு தேவனுடைய தன்மையின் சொரூபமாய் இருந்தார். தேவன் எப்படி இருக்கிறாரோ அப்படியாகவே இயேசு இருந்தார். சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராக இருந்தார். பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணுகிறவராக இருந்தார். உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பார்சத்தில் உட்கார்ந்தார். இயேசுவை குறித்து சொல்றேன். இயேசு தேவனாகவே இருக்கிறார். தேவனுடைய அருகிலே உன்னதங்களிலே அவர் உட்கார்ந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்றேன். இயேசு தேவன் எப்படி இருக்கிறாரோ அப்படியே இருக்கிறாரு. தேவனோடு உன்னதங்களிலே உட்கார்ந்திருக்கிறார். இப்போ உங்களை குறித்து சொல்றேன். இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில மரித்து உயிர்த்தெழுந்து அவரை விசுவாசிக்கிற நீங்கள் தேவகுமாரனாகவே இருக்கிறீர்கள். நீங்க மாறி இருக்கிறீங்களோ மாறலையோ அது தெரியல எனக்கு. ஆனால் உங்களுடைய ஒரிஜினல் லைஃப் தேவகுமாரனை போல இருக்கிறீர்கள். தேவகுமாரன் பிதாவினுடைய வலது பார்சத்திலே உன்னதங்களிலே உட்கார்ந்து இருக்கிறது போல குமாரனாகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் அவரோடு கூட வலது பார்சத்திலே உட்கார வைத்திருக்கிறார். இதுக்கு வசன ஆதாரம் கேட்டீங்கன்னு நினைச்சிங்களேன், திரும்பவும் நான் 19 வருஷம் ஊழியத்தை ஆரம்பிக்கணும். எபேசியர்ல 2ஆம் அதிகாரத்துல 7வது வசனத்துல இருக்குது. இது வரைக்கும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுச்சா? பாருங்க, அந்த குமாரன் 8வது வசனம் 5வது வசனத்துல பாத்தீங்கன்னா, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன். என்ன சொல்றாரு? நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன். அதாவது இந்த பூமியில எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழணும்னா இவரை போலதான் வாழணும்ன்றதை கற்றுக்கொள்வதற்காக பூமியில பிதா குமாரனை ஜெனிப்பித்து இந்த பூமிக்கு அனுப்புனார். இது அப்படி இருக்கு. உங்களை குறிச்சு இப்ப நான் சொல்றேன். பிதா இயேசு கிறிஸ்துவின் மூலமாக, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாக, மரணத்தின் மூலமாக, உயிர்த்தெழுதலின் மூலமாகவும் உங்களை அவர் குமாரர்களாக மாற்றி இருக்கிறார். இயேசு கிறிஸ்து எப்படி மாத்தினாரோ உங்களையும் குமாரர்களாக மாற்றி இருக்கிறார். இன்று உங்களை ஜெனிப்பித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாக உங்களை புதிய சிருஷ்டியாக, புதிய மனிதர்களாக மாற்றி இருக்கிறார். அல்லேலூயா. பிதா இயேசுவை எந்தெந்த விதத்திலெல்லாம் உயர்த்தி வைத்தாரோ அதே போல எல்லா விதத்திலையும் உங்களையும் உயர்த்தி வைத்திருக்கிறார். இதை சொல்றதுக்கு தான் சபை ஆண்டவர் ஏற்படுத்தினார்.
இந்த வேலையை இந்த சபை கரெக்டா செய்து, இவ்வளோ டிஸ்டர்ப் கொடுத்தாலும் இதை சபை செய்து இப்போ உங்களுக்கு இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம். நான் அவருக்கு பிதாவா இருப்பேன், அவர் எனக்கு குமாரனாய் இருப்பார். பாருங்க, வேதம் எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணுது பாருங்க. பிதாவை வந்து அவர்னு சொல்லலாம், குமாரன் வந்து குழந்தை தானே, ரெண்டு பேரையும் அவர். தேவன் எப்படி தன்னுடைய குமாரனை ரெஸ்பெக்ட் பண்றாரோ, ஆனர் பண்றாரோ, கனம் பண்றாரோ, உங்களையும் கனம் பண்றாரு. உங்க வாழ்க்கை மாறணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீங்க நான் சொல்றதெல்லாம் ஒரு ஒரு பாயிண்டா நீங்க பாயிண்ட் எடுத்திருப்பீங்க. ஒவ்வொரு வாரமும் ஏதோ பேசுறாங்க, கேட்டுட்டு போக வேண்டிய வேலை அப்படின்னு இருக்கிறதுனால நீங்க கதை கேட்குறீங்களா, உங்க வாழ்க்கை மாறுவதற்காக கேட்குறீங்களான்னு ஆண்டவருக்கு தான் வெளிச்சம். ஆமென். 8வது வசனத்துல உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் இருக்கும். நம்ம எதை வச்சு ஆரம்பிச்சோம்? தேவத்துவம். தேவத்துவம்னா என்ன அர்த்தம்? டிவைனிட்டி. டிவைனிட்டினா இயற்கைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை, சூப்பர் நேச்சுரல் லைஃப். அந்த பிதாவுக்குள்ள இருந்த அந்த தேவத்துவம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை நிறைந்த அந்த வாழ்க்கை, அது சிங்காசனமாக, அது ஒரு ராஜ்யமாக இருக்கிறது. அந்த ராஜ்யம், அந்த சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா. குமாரனுடைய ராஜ்யம் என்றென்றைக்கும் இருக்கிறது போல குமாரன் உங்களுக்குள் இருக்கிறார். உங்களுக்குள் குமாரன் இருக்கிறதுனாலே உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கை ஒரு சாதாரணமான வாழ்க்கை அல்ல, அது ராஜ்யத்தின் வாழ்க்கையாக இருக்கிறது, சிங்காசனத்தின் வாழ்க்கையாக இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ உங்களுடைய ராஜ்யத்தின் வாழ்க்கை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையான வாழ்க்கை, அதுக்கு ஒரு முடிவு இல்லை. என்றென்றைக்கும் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள், என்றென்றைக்கும் நீங்கள் வெற்றி பெற்றுக் கொண்டே இருப்பீர்கள், என்றென்றைக்கும் உங்களை ஒருவராலும் அசைக்கப்படவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிறார். அதே 8வது வசனத்துல உம்முடைய ராஜ்யத்தின் செங்கோல் நீதி உள்ள செங்கோலாக இருக்கிறது. அந்த ராஜ்யத்துல அதிகாரத்தின் செங்கோல், இந்த பவர், ராஜா கையில அந்த செங்கோல் இருக்குது அப்படின்னா அதை எடுத்துட்டு உக்காந்தாருன்னா அரண்மனை அப்படியே சைலண்டா ஆயிரும். இரும்பல் வரும், எழுச்சி யூரின் போகணும்னு வரும். ஆனா அந்த செங்கோலை வச்சுட்டு அவர் ராஜா நின்னுட்டாருன்னா ஒருத்தனும் எழும்பக்கூடாது. தும்பல் வந்தா கூட வாயை அடைச்சிக்கணும். அதுக்கு அவ்வளவு பவர். ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கும் அந்த பவர் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். 12வது வசனத்துல ஒரு சால்வையை போல அவைகளை சுருட்டுவீர், அவைகள் மாறி போகும். அதாவது குமாரனுடைய அதிகாரம் வல்லம் என்னன்னா, வானத்தையும் பூமியையும் ஒரு சால்வையை போல, ஒரு பாயை போல சுருட்டுகிற ஒரு வல்லம் அவருக்குள்ள இருக்குது. எல்லாவற்றையும் அவரால் மாற்ற முடியும். காலங்களையும் சூழ்நிலைகளையும் மனிதனுடைய வாழ்க்கையில இந்த உலகத்துல எல்லாவற்றையும் மாற்றுகிற ஒரு வல்லமை அவருக்குள்ள இருக்கிறது. ஆனா அவருடைய தன்மை மாறாத தன்மை. நான் சொன்னது எத்தனை பேர் புரிஞ்சிச்சு? அவரால் எல்லாவற்றையும் மாற்ற முடியுமா? ஆனா அவரோ நீரோ குமாரனோ மாறாதவராயிருக்கிறீர். அல்லேலூயா. அப்ப அந்த குமாரனை போல நம்ம மாத்துறாரு. நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்ம கேரக்டர் எப்ப டென்ஷன் ஆகுறோம்னு தெரியல, எப்ப கத்துறோம்னு தெரியல, நம்ம குணம் மாறிக்கிட்டே இருக்குது. குமாரத்துவத்தின் முதிர்ச்சி, தேவகுமாரனுடைய அந்த சாயலாக நாம் மாற வேண்டும் என்றால் உங்க ஜப வாழ்க்கை மாறக்கூடாது. வேத வாசிப்பு, தேவனோடு இருக்கிற உறவு, உங்களுடைய குணங்கள் மாறக்கூடாது. குணங்கள்ல, நல்ல குணாதிசயத்துல, நல்ல கேரக்டர்ல, சத்தியத்துல உங்களை நீங்கள் வளர்த்து கொண்டே இருக்க வேணும். ஆமேன்னு சொல்வீங்களா? 12வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை என்று சொல்லி இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. நீங்களும் தேவகுமாரர்களாக இருக்கிறீர்கள், குமாரத்திகளாக இருக்கிறீர்கள். உங்களுடைய ஆண்டுகள் முடிந்து போகவில்லை, உங்களுடைய வாழ்நாட்கள் குறுகவில்லை. ஆண்டுகள் முடிவதில்லைன்னு என்னங்க? உங்க வாழ்நாட்கள் அவ்வளவு சீக்கிரம் முடியாது. உங்களை நல்லா தீர்க்க ஆயுசோடு, சுகத்தோடு, ஆரோக்கியத்தோடு, ஆசீர்வாதத்தோடு நீண்ட காலம் உங்களை வாழ வைப்பார். ஆமென் சொல்றீங்களா? ஆமென். 13வது வசனம், நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதபடி ஆக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பார்சத்தில் உட்காரும். பிதா சொல்றாராம் இயேசுவை பார்த்து, பிதா தன்னுடைய குமாரனாகிய இயேசுவை பார்த்து சொல்றாராம், அவரு பிதாவுடைய வலது பாசத்துல சிங்காசனம் இருக்கு, சேர்ல, அந்த சிங்காசனத்துல நீங்க உட்காருங்க. ரெஸ்பெக்ட் பண்றார் குமாரனை பிதா. குமாரனாகிய இயேசுவே, என் குமாரனே, நீ சிங்காசனத்துல உட்காரு, உம்முடைய எல்லா சத்துருக்களையும் உம்முடைய பாதத்தின் கீழே நான் கொண்டு வந்து போடும் வரைக்கும் நீர் உட்கார்ந்திரும் அப்படின்றார். உங்களுக்கு இப்ப ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொல்றாரு, உன் பிரச்சனையோடு நீ போராடாத, உனக்கு தீமை செய்யறவனுக்கு தீமை செய்யாத. தீமை செஞ்சவங்களுக்கு தீமை செய்யறதுக்கு இந்த உலகத்துல ஒரு வித்தை தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அது உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் கை வந்த கலை. தீமையை நன்மையினால் வெல்லு ஜெயிக்க வேண்டும் என்று சத்தியம் சொல்லுகிறது. உனக்கு எவ்வளவு சத்துருக்கள் எழும்பினாலும் நீங்களும் நானும் தேவகுமாரனாக தேவ குமாரத்திகளாக இருக்கிறோம். சத்தியம் என்ன சொல்லுதுன்னா, பிதா சொல்றாரு, இயேசுவுக்கு எப்படி என்னுடைய வலது பார்சத்துல ஒரு சிங்காசனத்தை வச்சு உட்கார வச்சு எல்லா வேலையும் நான் செய்யறேனோ, அதே போல இயேசுவினுடைய பக்கத்துல உனக்கும் அந்த சிங்காசனத்துல உட்கார்றதுக்கு ஒரு அனுமதி கொடுத்திருக்கிறேன், உரிமை கொடுத்திருக்கிறேன், ஸ்லாக்கியம் கொடுத்திருக்கிறேன். நீயும் அப்படி உட்காரு, உன் சத்துருக்களை எல்லாம் நான் ஜெயித்து உன் காலில் கொண்டு வந்து போடுறேன்றாரு. சத்தியத்தை நீங்கள் அறிய அறிய சத்தியம் உங்களை விடுதலையாக்கும், உங்களை ரிலீஸ் பண்ணும். ஜெயிலுக்குள்ள, ஜெயில் ரொம்ப பெருசுதான், ஆனா அதுக்குள்ள என்னமோ அடிமைத்தன வாழ்க்கை தான். அங்கேயும் சம்பளம் கொடுக்குறாங்க, அங்கேயும் சோறு கொடுக்குறாங்க, சுவையில்லாத உணவு, அடிமைத்தனமான சம்பளம். ஆண்டவரு இந்த பாவம் நிறைஞ்ச உலகத்துல இருக்கிற உணவு, உடை, ஆசீர்வாதங்கள் இதெல்லாம் உன்னை அடிமைப்படுத்தும். உனக்கென்று திறந்த ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஆவிக்குரிய மண்டலம், குமாரனுடைய ராஜ்யம் ஒன்று இருக்கிறது. அதுக்குள்ள உன்னை விடுதலையாக்கி கொண்டு வந்து உன்னை பெரிய ஸ்டாரா உன்னை மாத்த விரும்புறாரு ஆண்டவர். அப்படி நீ வரணும்னா சத்தியத்தை நீ அறியணும். உனக்கான சத்தியத்தை அறிய அறிய அந்த சத்தியம், பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் அறியும் பொழுது அவர் உங்களை விடுதலையாக்கி உங்களை வேற ஒரு லைஃபுக்குள்ள கொண்டு வந்து வைப்பார், உயர்ந்த வாழ்க்கையில. ஆமென். அநேகரை விடுதலையாக்குகிற வாழ்க்கையாக உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றப் போகிறார்.